கொக்கரைட்
பேசி.
Hi guys. Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நாங்க எங்க போறோம் பாத்தீங்கன்னா ECRக்கு தான் போறோம்.
வண்டியில போற மாதிரி.
நம்ம இப்போ முட்டுக்காடு போட்டிங்கு பிளஸ் வந்து அக்கறை பீச்சு, கோவளம், மகாபலிபுரம் இந்த லொகேஷன்.
கொக்கரைட்.
Hi guys, இப்போ நம்ம வந்து கோக்கடைல் பார்க் போக போறோம். அங்க வந்து ஸ்நாக்ஸ், ஸ்நாக்ஸா என்னது ஸ்னேக், ஸ்னேக் மியூசியம்லாம் இருக்கு. பார்க்க போறோம்.
உங்க இங்கிலீஷ்ல சிஏ வைக்க முதல்ல பண்ணையும் பாம்பு பண்ணையும் பார்க்க போறோம்.
முதல்ல பண்ணியும் பாம்பு பண்ணியும் பார்க்க போறோம்.
பண்ணை.
ஆயா, ஆயா, என்னது அது?
நாகராஜா பார்க்கணும்.
ஸ்னேக் பண்ணை பார்க்க போறாங்களா?
ஒரு என்ஜாயா இருக்கட்டும் சொல்லிட்டு தான் நாங்க எல்லாமே போறோம்.
So, எல்லாரும் கிளம்புறோம்.
எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, எங்களுக்கு மெயினா சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மூத்துல வந்தா இங்க
Thank you.
அவ்வளவுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லா அந்த வீடியோ தான் இருக்கும். ஸோ போற டிராவல் வீடியோஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போறோம். ஸோ அதனால ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க, இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க, யூடியூப்ல பாக்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம போகும்போது ஜாலியா என்ஜாய் பண்ணே போலாம். வாங்க, பை பாய்.
ஆயா.